அமர்ந்து இன்றைக்கு நமக்கு இந்த கோவை கோயம்புத்தூர்ல கொடிசியா வளாகத்தில் இந்த வழிபாடு நடைபெறும் என்று சொன்னால், இது பௌர்ணமி தினத்திலே முழு நிலவு காட்சி தரக்கூடிய இந்த நன்னாளிலே நாம் எல்லோரும் சேர்ந்து நமக்காக வழிபாடு செய்கின்றோம் ஒரு சிலர். ஆனா இன்னைக்கு நம்ம பண்றது வந்தவங்க எல்லாருமே இந்த உள்ளத்துக்குள்ள என்ன இருக்குன்னா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம் என்று சொல்வார்கள். இந்த உள்ளத்தில் இருக்கின்ற இந்த உயிர் ஜீவன் அதுதான் சிவன். படுத்தா சவம் உட்கார்ந்தால் சிவம் என்று சொல்வார்கள். அது போக ஜீவனாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை மனதிலே உள்ளத்தில் நினைத்தாலே போதும், இன்பம் கிடைக்கும், துன்பம் விலகும் என்று சொல்வார்கள். அப்ப 5 தீபத்தை ஏற்றும் போது எத்தனைக்கு சமமாகும்? அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோருமே இந்த உள்ளம் வந்து தூய்மையா தான் இருக்கு. இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கிறது நம்ம என்னவா இருப்போம்னா, நம்ம குழந்தைகள் கல்வியில மென்மேலும் நல்லா இருக்குன்னு நினைப்போம். செய்கின்ற தொழில் அபிவிருத்தியாக வேண்டும், உடம்புல வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அதுபோல உலகமே சேமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கோவை திருவிளக்கு திருவிழாவானது இன்றைக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த வாய்ப்பை நம்ம நினைச்சிட்டோம் நமக்கு டோக்கன் கொடுத்துட்டாங்க, இல்ல கடவுள் இந்த இடம் கொடுத்திருக்குது. நல்லா பாருங்க, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, இடம் கூட கிடைக்கல. நமக்கு இந்த இடத்தை கொடுத்தவர் யார் என்று சொன்னால் கடவுள். அத்தகைய கடவுள் எங்கிருக்கிறார்? உள்ளே இருக்கின்றார். அந்த உள்ளிருக்கின்ற இறை சக்தியை வெளியே கொண்டு வர்றது கொஞ்சம் கடினமா இருக்கும். நாயன்மார்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். 63 நாயன்மார்கள் நடந்தே போய் எல்லாம் சேர்த்தார்கள். நம்ம சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம், உட்கார்றதே சிரமமா இருக்கு. ஏமா, ஏன்னா நம்ம டைனிங் ஹால் வச்சுட்டோம், சாப்பிட்றதெல்லாம் மாத்திட்டோம், பழக்கம் வழக்கம் எல்லாம் மாறிடுச்சு, நடை உடை பாவனை செயல்பாடு எல்லாமே மாறிடுச்சு. அப்ப மாறினதுனால ஒண்ணு கொண்டு வர்றது ரொம்ப கடினம். பாருங்க, 103 வயதை கடந்து குருமார் மட்டும் பேசவே முடியாது. அவர் அருள் இருந்தா நம்ம பேசலாம். எப்படி தாயிற் சிறந்த கோவிலில் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, குரு பார்த்து உபதேசம் பண்ணிட்டா அதுவா நடக்கும். சாமி சொன்னார் ஒரு முறை எங்கிட்ட வந்து, உங்களுடைய குருநாதர் சிவலிங்கேஸ்வரர் சாமி படாத பாடு பட்டார் தம்பி, அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா அந்த கோயிலுக்கு மிகப்பெரிய சக்தி என்று சொன்னார்கள். அத்தகைய வழிபாடானது மேடையிலே தொடங்கி இருக்கிறது. எல்லோரும் அமைதி காத்து ஒரு மணி நேரம் எல்லாரும் உங்க மனசுக்குள்ள வேற எந்த எதுவும் இருக்கக்கூடாது. தூய்மையான எண்ணம், இறைவனை மட்டும் நினைத்துக் கொண்டிருங்கள். இட்லி மாவு, சட்னி, கரண்ட், அது இது, கிரைண்டரு, மிக்சி எதையும் நீங்க நினைக்க கூடாது. உள்ளத்துக்குள்ள இறைவனை மட்டும் நினைத்துக் கொண்டிருங்கள். போறப்ப நீங்க இறைவனை கூட்டிகிட்டே போலாங்க. பாருங்க, எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க, அத்தனை பேர்த்தோட அருள் நம்ம வீட்டுக்கு வரும் என்று சொல்லிக்கொண்டு வழிபாடானது இனிதே தொடங்குகிறது. எல்லாம் நிறைவாகட்டும்.
ஐஸ்வர்யம் பெருக வேண்டி, நம் தமிழ்நாடும் இந்திய நாடும் சிறக்க வேண்டி ஒரு பரந்த மனப்பான்மையோடு நடைபெறுகின்ற இந்த 1008 திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக வருகை புரிந்திருக்கின்ற கேஜி மருத்துவமனையினுடைய சேர்மன் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று இங்கே வரவேற்கிறோம்.
ஹரிபவன் ஹோட்டலை சார்ந்த பாலா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவருடைய ஹரிபவனை சார்ந்த மரியாதைக்குரிய கவிதா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். சில்வர் பேலஸ் விக்ராந்த் அவர்கள்.